அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா அதிபர் தேர்தலில் தொடர்பான சமீபத்திய கருத்து கணிப்புகளின்படி போட்டியில் கமலா ஹாரிஸ் முன்னிலை வகித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் TRUMP vs Kamala Harris அமெரிக்க அதிபர் தேர்தலில் முந்துவது யாரு அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளும் எழுந்து வந்துட்டுருக்கு. சமூக வலைதளங்களில் இந்த டாபிக் ஹாட் டாபிக்காகவும் வைரலாகிட்டு வரக்கூடிய ஒரு விஷயமாகவும் பார்க்கப்பட்டு வருது. இது குறித்த முழுமையான பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றின தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் தேர்தல் தொடர்பான சமீபத்திய கருத்து கணிப்புகளின்படி போட்டியில கமலா ஹாரிஸ் முன்னிலை வகித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்குங்க. அதாவது ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் ஆகியோருக்கு இடையேயான வித்தியாசம் 4 முதல் 5 விழுக்காடு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்க தேர்தல், அதாவது அதிபர் தேர்தல் நடைபெற போகுது. இந்த தேர்தலுக்கு இன்னும் 1.5 மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில அமெரிக்க அரசியல் வரலாற்றில் இதுவரை நடைபெறாத அளவுக்கு திருப்பங்கள் அரங்கேறி வருகிறது அப்படின்னு தான் சொல்லணும். தொடக்கத்தில் தற்போதைய அதிபர் ஜோ பைடனே ஜனநாயக கட்சி சார்பில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிடுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வயது முதிர்வு, ஞாபக மறதி அப்படின்னு பைடனுக்கு எதிராக அடுத்தடுத்து எழுந்த புகார்கள் ஜனநாயக கட்சியினர் மத்தியில் பெரும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருந்துச்சு. இதற்கிடையே குடியரசு கட்சி சார்பில் போட்டியிடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட முன்னாள் அதிபர் ட்ரம்ப் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூடு சம்பவம் நிலைமையை தலைகீழாக திருப்பி போட்டது அப்படின்னு தான் சொல்லணும். ட்ரம்புக்கு ஆதரவாக சூழல் மாறியதால் அதிபர் போட்டியில இருந்த பைடன் விலக வேண்டும் அப்படின்னு ஜனநாயக கட்சியின் மூத்த தலைவர்கள் கோரிக்கை வைத்திருந்தாங்க. பைடன், ட்ரம்ப் ஆகியோருக்கு இடையே நடந்த விவாதத்தில் பைடன் பதிலளிக்க முடியாம தடுமாறியது பைடனை மேலும் நெருக்கடியில் தள்ளியிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல போட்டியில இருந்து விலகுவதாகவும் துணை அதிபர் கமலா ஹாரிஸ அதிபர் போட்டிக்கு முன்மொழிவதாகவும் அறிவித்திருந்தார். இதை அடுத்து ஜனநாயக கட்சியினரின் ஏகோபித்த ஆதரவின் காரணமா அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. ஆரம்பத்தில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளில் ட்ரம்ப் முன்னிலை வகித்து வந்த நிலையில் கமலா ஹாரிஸ் போட்டியில் குதித்த பிறகு நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு கட்டத்தில் ட்ரம்பை பின்னுக்கு தள்ளி கமலா ஹாரிஸ் முன்னிலை வகித்து வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தான் ட்ரம்ப், கமலா ஹாரிஸ் ஆகியோருக்கு இடையே விவாதம் நடந்திருக்கு. விவாதத்திற்கு பிறகு எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு முடிவுகளில் ட்ரம்பை விட சிறிய வாக்கு வித்தியாசத்துல கமலா ஹாரிஸ் முன்னிலை வகித்து வருவது தெரிய வந்திருக்கு. விவாதத்தின் போது பல கேள்விகளுக்கு கமலா ஹாரிஸ் சாமர்த்தியமாக பதிலளித்திருந்தாங்க. இது முக்கிய செய்தி நிறுவனம் எடுத்த கருத்து கணிப்புகளில் எதிரொலித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கடந்த 11ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரையில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்புகளில் 50% மக்கள் கமலா ஹாரிஸையும் 46% பேர் ட்ரம்பையும் ஆதரித்தும் வந்திருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட இருக்கும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கும் முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கும் இடையிலான முதல் நேரடி தொலைக்காட்சி விவாதத்திற்கு பிறகு நடைபெற்ற கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸுக்கு ஏகப்பட்ட ஆதரவு மேலும் அதிகரித்து வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்து அந்த விவாதம் நடந்த 2 நாட்களுக்கு பிறகு ராய்டர் இப்சாசிஸ் இணைந்து நடத்திய புதிய கருத்து கணிப்புலையும் கமலா ஹாரிஸுக்கு 47% பேர் ஆதரவு தெரிவித்திருக்காங்க. ட்ரம்பை 42% பேர் மட்டுமே ஆதரித்தும் இருக்காங்க. அமெரிக்காவில் அடுத்த அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வரக்கூடிய நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறப் போகிறது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடனும் குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்பும் போட்டியிடுவதாக இருந்தது. இருவருக்கும் இடையிலான முதல் நேரடி விவாதம் ஜார்ஜியா மாகாணம் அட்லாண்டியாவில் கடந்த ஜூன் 27ஆம் தேதி நடந்துச்சுங்க. இதில் 81 வயதாகக்கூடிய ஜோ பைடன் மிகவும் தடுமாறினார். இது ஜனநாயக கட்சியினரிடையே பெரும் அதிர்வலைகளையே ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதையடுத்து அதிபர் தேர்தல் போட்டியில இருந்து பைடன் விலக அவருக்கு பதிலாக ட்ரம்பை எதிர்த்து போட்டியிட துணை அதிபர் கமலா ஹாரிஸை ஜனநாயக கட்சியினர் தேர்ந்தெடுத்திருந்தாங்க. இந்த நிலையில பென்சில்வேனியா மாகாணம் பிலிடெல்பியா நகரில் ட்ரம்புக்கும் கமலா ஹாரிஸுக்கும் இடையே முதல் முறையாக நேரடி விவாதம் நடந்திருக்கு. மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த இந்த விவாதத்துல பெண்களின் கருக்கலைப்பு உரிமை, பொருளாதாரம், குடியேற்றம், காசா போர், உக்ரைன் போர் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் டொனால்ட் ட்ரம்ப்பும் கமலா ஹாரிஸும் காரசாரமான கருத்துக்களை பரிமாறிக்கொண்டாங்க. அந்த விவாதத்தில் கமலா ஹாரிஸின் கைகள் தான் ஓங்கியிருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். இதுதான் ஊடகங்களும் பரவலாகவே தெரிவித்தும் வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில நேரடி விவாதத்திற்கு பிறகு நடைபெற்ற முதல் கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸின் முன்னிலை அதிகரித்திருப்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா கமலா ஹாரிஸ், அதாவது ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸுடன் மீண்டும் விவாதத்தில் பங்கேற்க மாட்டேன் அப்படின்னு குடியரசு கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருக்கார். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு கமலா ஹாரிஸ் மீண்டும் அழைப்பு விடுத்திருந்த நிலையில் தோல்வி அடைந்தவர்களை மீண்டும் வாய்ப்பு கேட்பாங்க அப்படின்னு ட்ரம்ப் பதிலளித்திருக்கார். முன்னதாக ஜனநாயக கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்த பைடனுக்கும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப்புக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முதன் முதல்ல நேரடி விவாதம் நடந்தது. அந்த விவாதத்தில் ஜோ பைடன் பேச வார்த்தைகள் இல்லாமல் சரியான கருத்துக்களை முன்வைக்க முடியாம தடுமாறியது பெரும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியிருந்தது. இதையடுத்து தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்த பைடன் துணை அதிபர் கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக முன்மொழிந்தார். தொடர்ந்து ஜனநாயக கட்சி வேட்பாளராகவும் கமலா ஹாரிஸ் அறிவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில கமலா ஹாரிஸும் ட்ரம்ப்பும் பங்கேற்ற முதல் நேரடி விவாதம் புதன்கிழமை காலையில நடந்திருக்கு. இந்த விவாதத்துல பணவீக்கம், கருக்கலைப்பு உள்ளிட்டவை குறித்து ட்ரம்ப் கருத்துக்களை முன்வைக்க ஜனநாயகத்தின் மீது தாக்குதலை நடத்தியதாகவும் வேலையில்லா திண்டாட்டத்தில் சிக்க வைத்தவர் என்றும் கமலா ஹாரிஸ் கருத்துக்களையும் முன்வைத்திருந்தாங்க. இதுல ட்ரம்ப் வெற்றி பெற்றதாக ABC கருத்து கணிப்பும் கமலா வெற்றி பெற்றதாக CNN கருத்து கணிப்பும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில தெற்கு கரோலினாவில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட கமலா ஹாரிஸ் ட்ரம்ப்புடன் மற்றொரு விவாதத்துல பங்கேற்க வாக்காளர்களுக்கு கடமைப்பட்டுள்ளேன் அப்படின்னு தெரிவித்திருந்தாங்க. ஆனா கமலா ஹாரிஸின் அழைப்பை ட்ரம்ப் மறுத்து சமூக வலைதளத்துல வெள்ளிக்கிழமை பதிவிட்டிருந்தாரு. அவர் என்ன பதிவிட்டிருந்தாரு அப்படின்னா, ஒருவர் சண்டையில தோற்றா அவர் வாயில இருந்து வரக்கூடிய முதல் வார்த்தை எனக்கு மறுபோட்டி வேண்டும் அப்படிங்கிறது தான். ஜனநாயக கட்சியின் தீவிர இடதுசாரி வேட்பாளரான தோழர் கமலா ஹாரிஸுக்கு எதிரான விவாதத்துல நான் வெற்றி பெற்றதாக கருத்து கணிப்புகள் தெளிவாகவே தெரிவித்திருக்கு. அதனால் உடனடியாக இரண்டாவது விவாதத்திற்கு அழைப்பு விடுத்திருக்காரு கமலா ஹாரிஸ். அவரும் பைடனும் நாட்டை அழித்து விட்டாங்க. லட்சக்கணக்கான குற்றவாளிகள் மற்றும் மனநலம் குன்றியவர்கள் அவர்களால் அமெரிக்காக்குள்ள நுழைந்திருக்காங்க. இது இந்த விஷயம் அனைவருக்குமே தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஜோ பைடனுடன் நடைபெற்ற முதல் விவாதத்தில் மற்ற பிரச்சனைகள் அனைத்துமே விரிவாக விவாதிக்கப்பட்டு விட்டது. கடந்த 4 ஆண்டுகளில் என்ன செய்தார்கள் அப்படிங்கிறதுல கமலா கவனம் செலுத்த வேண்டும், மூன்றாவது விவாதம் கிடையாது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ரூட் சோஷியல் ட்ரம்ப் வெளியிட்ட இந்த பதிவு பெரும் வைரலாகி வரக்கூடிய ஒரு பதிவாகவும் பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய அமெரிக்கா தேர்தலுக்கு முந்தைய நாள் இரண்டாவது விவாதத்திற்கு ட்ரம்ப் முற்றுப்புள்ளி வைத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.